இப்போ நம்ம வந்து இன்னர் ஸ்டிச் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து க்ரீன் கலரும் ரெட் கலரும் எடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம செயின் போடுறோம். கொஞ்சம் பெருசாக லாங்காக செயினை நம்ம வந்து என்ன செய்யும் போட ஆரம்பிக்கிறோம். செயின் போட்டுட்டு செயின் எப்படி பாருங்கள். செயின் போட்டுட்டு அதில் வந்து நம்ம இன்னரில், அதாவது செயினுக்கு நடுவில் வந்து நம்ம ஸ்டிச்சை போட போகிறோம். சரியா? உங்களுக்கு என்னோட இந்த கிளாஸ் பிடிச்சிருந்துன்னா என்னோடய ப்ரீவியஸ் கிளாஸை பாருங்கள், பார்த்து கற்றுக்கோங்க. நீங்களும் ஆரி ஒர்க் போட்டு உங்களுக்கு போட்டு இது பண்ணிக்கோங்க, படிச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா எண்டு நாட்டு நம்ம போட்டு முடிச்சாச்சு. இதுக்கு அடுத்தது வந்து இன்னர் ஸ்டிச் எப்படி நம்ம பண்ண போகிறோன்னா, எண்ட் not போட்டுட்டு கீழே இழுக்கணும். அப்போ வந்து அந்த த்ரெட்டு வந்து என்ன செய்யும், கீழே இழுத்து வரும். அதுக்கப்புறம் இன்னர் ஸ்டிச் ரெண்டு அந்த செயினுக்கு இடையிலேருந்து ஒரு செயின் எடுத்து அடுத்த செயினில் நம்ம பண்ணுறோம். பார்த்திங்கன்னா ரெண்டு செயினுக்கு அந்த செயினுக்கு இடையில இன்னொரு செயின் நம்ம போடுறது தான் இன்னர் ஸ்டிச். நடுவில் போட்டு அப்படி எடுக்கணும். அப்போ அடியில் உள்ள செயின் வந்து நமக்கு கிளியராக அதில் அது தெரியும். இது எதுக்காக யூஸ் பண்ணுவோன்னா, நம்ம ப்ளவுஸில் வந்து இப்போ டபுள் கலர் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் வந்து அப்படி ஷேடு டபுள் கலர் ஷேடு இருக்கும்போது அந்த இதுக்கு ஷேடிங்க்காக நம்ம அவுட்லைன் அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணலாம். இது செயின் போட்டு வரோம். செயின் போட்டுட்டு பார்த்துக்கோங்க, ரெண்டு ஸ்டிச்சுக்கு நடுவில் வந்து அந்த செயினை நம்ம போட்டு இப்போ எண்டு எப்படி முடிக்கணும்னா, அந்த ஸ்டிச் நம்ம நடுவில் போட்டுட்டு அடுத்தது அந்த லாஸ்ட்டில் வந்து ஒரு செயின் போட்டு அதில் வந்து எண்டு not போட்டு முடிக்கிறோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சூம் பண்ணி காமிச்சிருக்கேன். அடியில் வந்து க்ரீன் கலர் த்ரெட்டு, மேலே வந்து ரெட் கலர் த்ரெட்டு போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், அடியில் வந்து க்ரீனு, மேலே ரெட்டு. சரியா? இந்த மாதிரி தெரியும். இதுதான் இன்ன. அதே போல் வந்து ஃப்ளவரில் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறோன்னு பாருங்கள். செயின் எடுத்து ரொட்டீனாக வந்து ரவுண்டில் வந்து நம்ம அப்ளை பண்ணணும்.
ரவுண்டில் வந்து நம்ம செயின் போடுறோம். செயின் போடும்போது அது அந்த சர்க்கிளில் நம்ம எப்படி செயின் போடணுமோ அந்த ஷேப்லேயே நம்ம எடுக்கணும். அதுக்கு மேலே வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. சர்க்கிளில் நம்ம எந்த அளவுக்கு எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பண்ணணும். இப்போ சர்க்கிளில் நம்ம பண்ணியாச்சு. இதில் பார்த்திங்கன்னா செயின் பக்கத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம லாக் கொடுத்து மேலே நம்ம இங்கே இது பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு த்ரெட்டை நான் விட்டுட்டு பண்ணி அப்படி நம்ம பண்ணும்போது என்ன ஆகுது, ஒரு நீட் ஃபினிஷிங் இருக்காது. அப்போ என்ன செய்கிறதோ அதை பிரித்து பார்க்கணும். பிரிச்சும் போது என்ன ஆகுது, இப்போ வந்து அந்த இடத்துல வந்து கட் ஆகுது. கட் ஆனால் என்ன செய்யணும், டோட்டலாக எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்யணும், பிரித்து எடுக்கணும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா அதை இந்த மிஸ்டேக் பண்ணுனா நம்ம வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகணும், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மொத்தத்திலே பிரிச்சுட்டு பாருங்கள் எப்படி பிரிச்சேன்னு, மொத்தத்திலே பிரிச்சுட்டு புதுசாக நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். மெதுவாக பிரிக்கணும். எடுத்த எடுத்தே நம்ம பூச்சி இழுத்தாச்சுன்னா அது இதாகவும் மெதுவாக பிரிக்கணும். பிரித்து எடுத்துகிட்டு அந்த ஹோல்ஸ் கிடக்கு பார்த்தீங்களா, அதை கிளியர் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அதை நீட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தது ஸ்டார்ட் பண்ணணும். ஹோல்ஸை கிளியர் பண்ணிவிட்டு பார்த்தீங்களா, அதை கிளியர் பண்ணிவிட்டு அடுத்த கிளியர் எப்படி பண்ணேன்னு பார்த்தீங்க. அதுக்கு அடுத்தது வந்து அதை அதே போல் வந்து செயின் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணணும். என்ன மிஸ்டேக் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த மிஸ்டேக் வந்தால் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ வந்து அகெயின் வந்து நம்ம வந்து செயின் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சப்போஸ் ஒரு நம்ம வந்து செயின் ஸ்டிச் போடும்போது ஒன்று விட்டுச்சுன்னா திரும்ப நம்ம அதை எடுத்து அந்த செயினை வந்து நம்ம எடுத்து போட ஆரம்பிக்கும். செயின் போட்டு ஆப்போசிட்டில் வந்து குட்டி அதிலே வந்து என்னது ஆப்போசிட்டில் எடுக்கிறத விட அதிலே வந்து ஒரு நம்ம வந்து எண்ணாட் போட்டு அதை கீழே இழுத்து விட்டேன்னா அது கீழே இதாயிரும். அதுக்கப்புறம் அது பக்கத்துலேருந்தே செயின் எடுத்து ஃப்ளவர் ஷேப்பில் கொண்டு வாங்க.
இது எதுக்காகனா இது அந்த வளைவு பகுதியில் எந்த மாதிரி நமக்கு இன்னர் ஸ்டிச் வருது அப்படின்னு சொல்லுறதுக்காக நம்ம ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறோம். எந்த ஸ்டிச்சும் நம்ம வந்து எந்த இடத்துல போடணும் நம்ம நினைக்கிறோமோ அதுதான் இந்த இடத்துல தான் போடணும், இதுக்கு இந்த ஸ்டிச் இதுக்கு தான் அப்படின்னு நினைக்காம நம்ம அந்த ஸ்டிச்சை வந்து நம்ம எங்கே போட்டு கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அது அந்த ஸ்டிச்சோட இது பார்த்திங்கன்னா தெரியும். பார்த்திங்கன்னா தெரியும் அந்த எந்த ஸ்டிச் எங்கே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளது. இப்போ வந்து நம்ம வந்து செயின் போட்டுட்டு நம்ம திருப்பணும் இல்லையா? திருப்பி இடத்துல என்ன பண்ணியோன்னா அதில் ஒரு குட்டி, எப்போவுமே அப்படி தான் டேன் பண்ணி இடத்துல என்னது குட்டி ஒரு செயின் போட்டு டேன் பண்ணி எடுக்கணும். குட்டியாக செயின் போட்டு டேன் பண்ணும்ப டேன் பண்ணி எடுத்து அதை வந்து கொண்டு வரணும். அடுத்து ஒரு லாக் போட்டு திரும்ப அடுத்தது திரும்ப இதில் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஒவ்வொரு பகுதியிலையும் நம்ம எப்படி எந்த இடத்துல நம்ம கொண்டு போகிறோம். நம்மளால் முடியாதுன்னு சொல்லி ஒரு காரியமும் கிடையாது. நம்ம முயற்சி பண்ணால் நமக்கு பிடிச்சிருந்து இந்த ஒர்க் பண்ண பிடிக்குதுன்னா அதை முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளால் ஒரு நாள் சாதிக்கிறதுக்கு நமக்கு முடியும். அந்த சாதனை சாதிக்கும்போது நீங்களும் உங்களுக்குள்ள திறமைகள் வெளியில் வரும். நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்குள்ள திறமைகள் வெளியில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது டேர்ன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ அதில் வந்து ஒரு சின்ன ஸ்டிச் கொடுத்து திரும்பவும் வந்து நம்ம டேர்ன் பண்ணி கொண்டு வரோம்.
மெதுவாக ஸ்டிச் பண்ணி அந்த லைன் படி கொண்டு வரோம். கொண்டு வந்து செயின் வந்து நம்ம போடும். சரி, உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த சில்க் த்ரெட்டில் தான் நம்ம எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணணுமான்னு நினைக்காதீங்க. சில்க் த்ரெட்டில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன பெனிஃபிட் இருக்குன்னா, நம்ம வந்து எதையும் ஹேண்டில் பண்ணதுக்கு நம்மளால் முடியும். இப்போ அதில் வந்து ஒரு எண்டு நாட்டு போட்டு முடிக்கிறோம். எண்டு not வந்து எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ட். சரியா? எண்ட் not போட்டு முடிக்கணும். அதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோன்னா, அடுத்த கலர் நம்ம பண்ண போகிறோம். இதில் லைட் கலர் நம்ம கொடுக்குறோம். பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டிச் போட்டதுக்கு உள்ளாடி, அதாவது சர்க்கிளில் நம்ம வந்து பண்ணும்போது கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் நம்ம வந்து பார்த்து மெதுவாக ஒவ்வொரு செயின் ஸ்டிச்சுக்கு உள்ளாடியுமே போட்டு போட்டு எடுக்கணும். செயின் போட்டு எடுக்கணும். இன்னர் ஸ்டிச் இல்லை அப்படி எடுக்கணும். பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட். இது வந்து ஏன் நான் வந்து கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியணுங்காக ஒன்று ரெட் கலர்லேயும் இன்னொன்று ப்ளூ கலர்லேயுமா எடுத்திருக்கேன். ஏன்னா வித்தியாசம் தெரியணும், அடியில் போட்டிருக்க செயின் தெரியணும் அப்படின்னு. இன்னும் சர்க்கிளில் போட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இதில் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அதில் பார்த்திங்கன்னா தெரியும், செயின் போட்டு அடுத்த தொடர்ச்சியாக நான் அதுலேருந்து ஒரு லாக் போட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன். அப்படியே செயின் போட்டு எடுத்துகிட்டு வரோம். ஒவ்வொரு செயினுக்கு உள்ளாலேயும் நம்ம ஒரு செயின் போட்டு எடுத்துகிட்டு வரோம். இன்னும் குட்டி குட்டி செயினாக ஒரு சில இடத்துல வரும். ஏன்னா நம்ம அந்த டேனிங் எல்லாம் பண்ணும்போது குட்டி செயினாக போட்டால் தான் அந்த ஃபினிஷிங் வந்து நமக்கு கிளியராக வருது. அப்போ அந்த நம்ம இருக்கிற பிளேஸுக்கு ஏற்றபடி நம்ம என்ன செய்யணும், செயின் வந்து போட்டு எடுக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும். நடுவில் பார்த்து நம்ம போடணும் செயின் போடும்போது. சரியா? மெதுவாக. அதுக்கப்புறம் இங்கே ஒரு குட்டி லாக் செயின் போட்டு ஒரு குட்டி லாக்கு போட்டு திருப்பி எடுத்துக்கோங்க.
அதுக்கு அடுத்தது அடுத்த செயினில் போட்டு ஒவ்வொரு லேயர் லேயராக எடுத்துக்கிறோம். செயினுக்கு நடுவில் தான் போட்டு எடுத்துக்கோங்க. சரி, இப்படி போட்டு எடுத்துக்கும்போது ரெண்டு லேயருக்கு நடுவில் மட்டும் போட்டு எடுத்துக்கோங்க. தொடர்ந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து சில்க் த்ரெட் வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு எல்லாமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் குட்டியாக ஒரு லாக் கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம மேலே எடுத்துக்கிறோம். செயின் இந்த மாதிரி தொடர்ந்து போடுங்க. போடும்போது நம்ம வந்து ரெண்டு, அதாவது இப்போ பாருங்கள், செயின் வந்து கரெக்டாக போட்டிருக்கோமா அப்படிங்கிறது ஒரு செயினை விட்டுட்டு நீங்கள் அடுத்த செயின் போட்டாலே அது வந்து அழகாக காட்டி கொடுக்கும் நமக்கு. பார்த்திங்கன்னா தெரியும். ஒரு செயினை விட்டு அப்படி ஏதாவது போட்டால் இப்போ வந்து வரிசையாக நம்ம போட்டுட்டு போகிறோம். சப்போஸ் இந்த மாதிரி ஆச்சுன்னா என்னது, நீட்டாக எடுத்துட்டு அதை கிளியர் பண்ணி எடுக்கணும். நம்ம பூ இந்த அந்து வராதபடி மெதுவாக ஹேண்டில் பண்ணி எடுக்கணும். இந்த பிளேஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணாதீங்க, சரிங்களா? ஏன்னா நான் சொல்லியிருக்கேன், அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன மிஸ்டேக் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது மற்ற எல்லா பிளேஸ்லேயும் வந்து ஈவனாக அழகாக இருக்கும். இதில் மட்டும் நான் வந்து ஸ்டிச் கொடுத்த இடத்துல வந்து என்ன பண்ணியிருப்பேன்னா கொஞ்சம் நீக்கமாக கொடுத்துருப்பேன்.
அதனால் நீங்கள் கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக தான் நான் அந்த பிளேஸை வந்து அந்த மாதிரி பண்ணியிருப்பேன். நீங்கள் பார்த்து இதுக்கு நம்ம என்ன சொல்யூஷன் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செயின் விட்டுருப்பேன், விட்டு பண்ண போனேன். அதில் பாருங்கள், அதனால் அந்த ஷேப்பே மாறுச்சு, பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அந்த செயின், அதாவது அதில் ஒரு குட்டி செயின் விட்டு தான் டேன் பண்ணியிருந்தேன். அதனால் இப்போது அதை அந்த செயின் குட்டி செயின் போட்டு செயின் கொடுத்து எடுத்துருக்கு. சரியா? தொடர்ந்து உங்களுக்கு வந்து ஆரி கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து சேனல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த சேனல் மூலம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். நீங்களும் கற்றுக்கோங்க ஆரி. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சொல்லித்தரேன். சரியா? எப்படி சொல்லி தருவாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். கமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன டவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளதை நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு வீடியோவாக நான் அதை மேக் பண்ணி அதுக்கு சொல்லி தருவேன். பார்த்திங்கன்னா அதை விட்டுட்டு நம்ம பண்ணால் என்னது அது அப்படியே போயிடும். இழுத்து நம்ம பண்ணது கூட எதுவுமே இதாக இல்லாமல் கலந்து வந்துடும். அதனால் அந்த மாதிரி பண்ணாமல் நம்ம மெதுவாக கரெக்டாக அதை விட்டுட்டாலும் நம்ம அந்த செயினை பிடிச்சி இது பண்ணணும். பார்த்திங்கன்னா இதில் ஒரு செயின் போட்டு ஒரு குட்டி லாக் போட்டு விட்டுறணும். இந்த ஃப்ளவரில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கும், மிஸ்டேக் வந்திருக்கும். நீங்கள் கண்டுபிடிச்சி அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் பார்ப்போம் என்ன பண்ணியிருக்கேன்னு. இதுக்கு அப்புறமா ஒரு பட்டர்ஃப்ளை பண்ணலான் இருக்கேன். அந்த பட்டர்ஃப்ளையை பாருங்கள். அதுக்கு வந்து Black and white thread நான் எடுத்திருக்கேன். ஏன் Black and ஒயிட்னா உங்களுக்கு வந்து தெரியறதுக்கு கரெக்டாக தெரியும். Black அடியில் போடும்போது கிளியராக தெரியும். அதனால தான் இது வீடியோ வந்து ஷார்ட்டாக நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போனதுனால லாஸ்ட்டில் வந்து அதை காமிச்சிருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து சும்மா ஃபஸ்ட்டு ஒரு இது மட்டும்தான் எப்படி போடுறது இன்னர் ஸ்டிச் காட்டிருப்பேன். சரி, அதை பார்த்துக்கோங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதாவது அடியில் பிளாக் கலரு, மேலே ஒயிட் கலர் அப்படி இருக்கும்போது எப்படி அந்த ஸ்டிச் தெரியுது. எந்த ஒரு ஒர்க்லேயும் நம்மளால் எல்லா ஸ்டிச்சும் நம்மளால் போட முடியும். நமக்கு என்ன கற்பனை இல்லை தெரியுதோ அதன் மூலம் நம்ம பண்ணலாம். இப்போ இந்த ஸ்டிச் இதுக்கு தான் போடணும் அப்படின்னு கிடையாது. அதனால் நீங்கள் ஒன்று பார்த்து பழகிக்கோங்க. இன்ன ஸ்டிச்னால் இப்படி இது மட்டும்தான், நமக்கு வந்து ஒரு பிக்சர்லேயும் போட முடியாது, அந்த மாதிரி கிடையாது. ஹைலைட் பண்ணதுக்கு நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த பார்ட் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் உள்ளது வந்து இது இல்லாதனால அதை வந்து ஸ்பீடாக போட்டு அது முடிச்சிருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும். ஸ்டிச்சஸ் போட்டு செயின் ஸ்டிச் போட்டு நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன், செயின் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, செயின் எண்டு not இந்த ரெண்டும் கற்றுக்கிட்டிங்கன்னா அதுதான் ஆரி. அதை நீங்கள் கற்றுக்கிட்டிங்கனாலே போதும். கண்டிப்பாக நம்மளால் வந்து நிறைய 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 நம்மளால் போட முடியும். பார்த்திங்கன்னா தெரியும். இது பார்த்திங்கன்னா இது அடுத்தது நான் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோவை காமிக்கிறேன். சரிங்களா? அந்த பட்டர்ஃப்ளை அவுட்லைன் போட்டுட்டு அந்த ஷேப் வரும்போது நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து செயினை நம்ம போட்டுக்கணும். அப்போ தான் வந்து அது வந்து நமக்கு இப்போ வந்து இந்த ஷேப்பில் இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டே வந்து செயின் போட்டு அளவு போட்டிருந்தான்னா அது ஒரே போல் வந்துடும்.
ஒரு செயினுக்குள்ளே ஒரு செயின் போடுற அளவு கேப் இருந்தால் போதும். பெருசாக இருக்கணும், அதாவது இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த செயினை நம்ம போடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டேன் பண்ண இடத்துல ஒரு லாக் ஸ்டிச், அதாவது ஸ்மால் செயின் போட்டுட்டு டேன் பண்ணினேன். அந்த பிளேஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொண்டு வந்து வரும்போது என்னது செயின் கொண்டு வரும்போது அந்த என்ன சொல்கிறது அந்த ஷேப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு பட்டர்ஃப்ளைனா பட்டர்ஃப்ளை போல் ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும் செயின். இதில் ஒரு வந்து சின்ன குட்டியாக நம்ம வந்து ஒரு செயின் ஸ்டிச்சு நம்ம போட்டுட்டு செயினை வந்து கீழே இழுத்து விடுறோம். பார்த்திங்கன்னா அது வந்து நீட் ஃபினிஷிங்க்காக. சரியா? இப்போ வந்து இந்த சைடில் நம்ம எடுக்கோம். எடுத்து செயின் நம்ம போடுறோம். செயினை போட்டு எடுக்கிறோம். செயின் போட்டு இது பண்ண அதில் வந்தோடனே ஒரு குட்டி லாக் போட்டு போடும்போது எதா இது வந்துச்சுன்னா உடனே நம்ம அதை என்ன செய்யணும், விட்டுறணும். பிடிச்சி இழுத்துட்டு இருந்தாச்சுன்னா என்னது அந்த வந்துடும். குட்டி லாக் போட்டு திரும்ப டேர்ன் பண்ணி நம்ம எடுக்கணும். செயின் போட்டு இப்போ ஃபினிஷ் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோன்னா செயினை போட்டு லாக் பண்ணிடுறோம். லாக் பண்ணிவிட்டு இதில் வந்து இன்னர் ஸ்டிச் எப்படி போடணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் கலர் த்ரெட்டு அடியிலேருந்து எடுக்கிறோம். அதாவது அந்த இடத்துக்கு ஏற்றபடி அந்த செயினுக்கு உள்ளால நம்ம போட்டு எடுக்கிறோம். சரியா? பார்த்திங்கன்னா தெரியும்.
இந்த மாதிரி ஷேப் போட்டு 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 ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்களும் நல்லா போட முடியும். உங்களுக்கு என்ன ஷேப் வருதோ, எந்த ஷேப், அதாவது நீங்கள் எது அப்போ தான் வந்து இப்போ வந்து நீங்களே ப்ராக்டிஸ் பண்ணும்போதே நீங்கள் பண்ணிங்கன்னா ப்ளவுஸில் என்ன ஷேப் நம்ம பண்ணலாம், ப்ளவுஸ் எந்த மாதிரி அப்படின்னு உள்ள ஐடியா நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு பட்டர்ஃப்ளை பண்ணலான்னா ஒரு ப்ளவுஸ் எடுத்தாச்சுன்னா இதில் இந்த டிசைன் நம்ம போடலாம், இந்த டிசைன் போட்டால் இந்த ஸ்டிச்சுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது அப்போ உங்களுக்கு கற்றுக்க முடியும். நீங்களே ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு தான் 2 பிக்சர் போட்டிருக்கேன். இந்த பிக்சர் இல்லாமல் தனியாக போட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக வேறு பிக்சர் செலக்ட் பண்ணி போடுங்க, போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஸ்டிச் மட்டும் கற்றுக்கிட்டது போதாது, நம்ம வந்து இதுலேயும் அதாவது ஷேப்லேயும் வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நமக்கு வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் இல்லை, ஐடியா நிறைய கிடைக்கும். ஐடியா கிடைக்கிறதுனால நமக்கு என்ன ஆகுதுன்னா ப்ளவுஸ் நமக்கு வந்து கஸ்டமர் யார் கொடுத்தாலும் ப்ளவுஸ் நம்மளால் இந்த இதுக்கு இந்த டிசைன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு நம்மளால் பண்ணுற அளவுக்கு நமக்கு வரும். அதாவது சாரியில் இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க, இதில் இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு ஐடியா வரும். அப்போ வந்து இந்த ஸ்டிச் பண்ண முடியுமா, நம்ம வெறும் ஸ்டிச்சை மட்டும் கற்றுக்கிட்டு இருந்தோன்னா இந்த ஸ்டிச் இதில் பண்ணலாமா அப்படின்னு யோசிக்க தோணும். நீங்கள் வந்து ஷேப்பும் சேர்த்து வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம இந்த ஸ்டிச்சை இதில் இந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம்னா இப்போ வந்து த்ரெட் இது அதாவது பீட் ஒர்க்கு பண்ணி ப்ளவுஸ் போடும்போது லைஃப் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து சில்க் த்ரெட்டெல்லாம் வந்து வச்சு ப்ளவுஸ் போடும்போது அது லைஃப் கொடுக்கும், அப்போ ஷைனிங்காகவும் இருக்கும். நம்ம எப்படி பண்ணுறதை பொறுத்து நமக்கு வரும், சரிங்களா? அதனால் தொடர்ந்து அதிகமாக வந்து நம்ம சில்க் த்ரெட்டை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பண்ண பண்ண வந்து நமக்கும் ஒரு இது இருக்கும். ஆனால் என்ன தெரியுமா, budget friendly silk thread project. Silk thread வந்து ஒரு கண்டு வந்து 16 ரூபாய் தான். பார்த்திங்கன்னா ஒரு 2-3 கண்டு எடுத்திங்கனாலே அவ்வளவுதான் இருக்குது. ஆனால் வந்து சீக்கிரம் வந்து நாசம் ஆகாது. அதனால் இது சில்க் த்ரெட் வந்து பெஸ்ட்டு ஆரி ஒர்க் போடுறதுக்கு. அதனால் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதில் வந்து ஒரு செயின் கொடுத்து குட்டியாக செயின் கொடுத்து அது என்னென்னா அதில் வந்து ஒரு லாக் வந்து செயின் வந்து போடாமல் விட்டுருந்தேன். அது ஷேப் வந்து கிளியர் இல்லை, அதனால அது இதாயிட்டு அதனால் வெளியில் செயினுக்கு வெளியில் எண்டு நட் போட்டு முடிக்கிறோம். சரிங்களா? இப்போ வந்து அதுக்கு அடுத்தது இதுக்கு இதுலேயும் வந்து நம்ம எல்லா பிளேஸ்லேயும் வந்து என்னது போட போகிறோம். இது போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணேன். ஏன்னா வீடியோ வந்து லெந்தாக போகிறனால. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அடியில் Black colour, மேலே ஒயிட் கலர் தெரியுது. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.